இலக்கணம் கற்போம், இலக்கை அடைவோம். இந்த காணொலியில் தமிழில் முக்கியமான ஒரு shortcut டை பார்க்க போகிறோம். என்னென்னா, ஐந்திணை நமக்கு தெரியும், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதற்குரிய பெரும்பொழுதும் இருக்குது, சிறு பொழுதும் இருக்கின்றன. இந்த சிறு பொழுதில் எப்படி நம்ம எளிமையாக நினைவில் வைத்துக்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், நம்ம திணைகளை ஐந்தையும் வரிசை நம்ம எழுதிடுறோம். எழுதிட்டு அது குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா யாமம், முல்லைக்கு மாலை, மருதம் வைகறை, நெய்தல் ஏற்பாடு, பாலை நண்பகல். இது ஒவ்வொன்றத்துக்கும் எப்படி கேள்வி கேட்பான் அப்படின்னா, மருதத்திணைக்குரிய சிறு பொழுது என்ன அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்கும்போது நம்ம எப்படி நம்ம எப்படி படித்து மனப்பாடம் செய்ய முடியாது. அதனால் இந்த shortcut டை நீங்கள் பயன்படுத்தி நம்ம எழுதிடலாம். இப்போ என்னென்னா, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை? யாருக்கு முதல் எழுத்து யா, அப்போ யானா யாமம் அப்படின்னு நம்ம மிக எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மாலை, மாலை அப்படியே வந்துடுது. அடுத்து வைத்து, வை வந்திருக்கு, வைகறை. என்ன ஏ ஏற்பாடு, நன்மை ந நண்பகல். அப்போ யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, இந்த ஃபார்முலா வச்சு நம்ம ஐந்திணைக்குரிய சிறு பொழுதில் மிக எளிமையாக நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். அடுத்த shortcut டில் நம்ம சந்திக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.